தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பதவி உயர்வு பெற்று அதற்காக தென்னாடு செந்தமிழாகம சைவ மடத்தினால் சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலையினுடைய அதிபர் அவர்களை சில வார்த்தைகள் சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அவையில் உள்ள பெரியோர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். நிச்சயமாக தென்னாடு சிவாகம மடத்தினர் ஒரு பாடசாலையின் அதிபராக எங்களது இளைய சமுதாயத்தினருக்கு சிவபக்தியை ஊட்டி இறை நம்பிக்கையின் ஊடாக ஒரு சிறப்பான வாழ்வை ஆரம்பத்தில் இருந்தே பெற்றுக்கொள்வதற்காக நிறையவே பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நிறையவே ஒரு அதிபராக நிறைந்த அழுத்தங்கள் சிரமங்களுக்கு உட்பட்டு பாடசாலையை நடாத்தி இருந்தாலும் அதீத இறை பக்தியினால் எல்லாவற்றையும் சமாளித்து சென்றிருக்கின்றோம். நிச்சயமாக இன்றைய தினம் இந்த தென்னாடு சிவாகம மடத்தினரால் எனக்கான இந்த கௌரவம் வழங்கப்பட்டது. இதுவரை காலமும் நாங்கள் செய்த அந்த பணியினான ஒரு ஆத்ம திருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. எல்லாவற்றையும் விட மேலாக வசிட்டரின் வாயால் வாழ்த்து பெறுவது என்று சொல்லுவார்கள். அதேபோல் அதீத சிவ பக்தரும் பெருமைக்குரியவரும் அவருடைய வாயினால் வாழ்த்து பெறுவது என்பதற்கு அது ஒரு பெறுதற்குரிய பேறு. அவரது வாயினால் கிடைக்கப்பெற்ற இன்றைய வாழ்த்தானது என்னை பொறுத்தவரையிலே கிடைத்தற்கரிய பேறு என்றுதான் கொள்ள வேண்டும். இத்தனை காலம் கொக்குவில் ஆரம்ப பாடசாலையிலே தாயுமானவரின் நிறைவான ஆசியுடன் எங்களது தாயுமானவர் ஆலயத்தை அமைத்து தந்த திருமுருகன் குடும்ப அம்மா வந்திருக்கின்றார்.
வாங்க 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 முன்னுக்கு
பார்ப்போம் அம்மா பார்ப்போம்.
சரி வாங்க முன்னுக்கு வாங்க, வீடியோ
அவர் அவ அமைச்சு கொடுத்தவர்.
அதான் ஒவ்வொரு ஆலயத்துக்கும் 50 லட்சம் வேணும்.
அவர்களது அந்த தென்னாடு சுவாமட மடத்தினரின் ஏற்பாட்டிலே அவர்களது அந்த நிதி திட்டத்திலே அமைக்கப்பெற்றிருந்தது.
ஒவ்வொரு ஆலயமும் 50 லட்சம் வேணும்.
எங்களோட ஒரு I'm really proud to that.
நான் நினைக்கின்றேன் அந்த தாயுமானவர் சுவாமிகள் எங்கள் பாடசாலையிலே ஆரம்பித்த நாள் தொடக்கம் இன்று வரையிலே எங்களது பிள்ளைகள் நிறைந்த இறை பக்தியுடன் ஒவ்வொரு நாளும் காலையிலே அவர்களுக்கென வழங்கப்பட்ட அந்த பொருத்தமான சரியான அந்த நேர அட்டவணைப்படி தங்களுக்காக அந்த சிவன் ஆலயத்துக்கு சென்று நீர் ஊற்றி அபிஷேகம் செய்து அந்த பூசை நிகழ்வுகளை மிக ஒழுங்காகவும் நேர்த்தியாகவும் பங்கு பற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
அது எந்த சொந்தக்காரங்க
இந்த இடத்துக்கு நான் வருகை தந்தபோது எனது ஆசிரியர் ஜெயபாலன் மிஸ் கேட்டிருந்தார், நீங்க போனதுக்கு பிறகு தொடர்ந்து இப்படி நடக்குமாண்டு.
நிச்சயமாக கொக்குவில் இந்த ஆரம்ப பாடசாலையிலே பல்லாண்டு காலம் தாயுமானவர்கள் அருள் நிறைந்து காணப்படும். அங்கே வரும் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசிரியர்களும் அந்த தாயுமானவர் சுவாமிக்கு வேண்டிய அத்தனை நிறைவான செயற்பாடுகளையும் செய்வார்கள் என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்து கொள்வதிலே பெருமைப்படுகின்றேன். காரணம், அங்கே ஒழுங்கான ஒரு முகாமைத்துவ ஒழுங்கு இருக்கின்றது.
இந்து காலேஜில் கஷ்டப்படுறேன்.
அதுதான் அந்த பாடசாலைக்கு எந்த ஒரு அதிபர் வந்தாலும் தாயுமானவரின் அருளினால் அந்த பாடசாலையிலே இந்த செயற்பாடு நிறைவாக நடத்தப்படும். ஏனெனில் கொக்குவில் இந்து கல்லூரியின் பிரதி அதிபர் அண்மையிலே எனக்கு குறிப்பிட்டிருந்தார், எமது பாடசாலையில் இருந்து ஆரம்ப கல்வியை கற்று கொக்குவில் இந்து கல்லூரிக்கு சென்ற மாணவர்கள் கொக்குவில் இந்து கல்லூரி வீட்டிற்கும் அந்த சிவனுக்குரிய நிறைவான செயற்பாடுகளை, அண்ணாமலையானுக்குரிய நிறைவான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணா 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 அண்ணாமலையார்.
அவர்களை பார்த்து ஏனைய மாணவர்களும் அதனை செய்வதாக குறிப்பிட்டிருந்தார். நான் நினைக்கிறேன், நாங்கள் ஒரு நிறைவான சமூகத்துக்குரிய வித்தினை அங்கே விதைத்திருக்கின்றோம். அது ஒவ்வொரு இளைய தலைமுறைக்கும் கையகப்படுத்தப்பட்டு நிச்சயமாக இந்த தென்னாடு சிவாகம மடத்தினர், குறிப்பாக பார்த்திபன் அண்ணா, நிறைய தடவைகள் இந்த நிகழ்வுக்கான அழைப்பு எனக்கு கிடைக்கப்பெற்ற போதும் பல தடவைகள் வருவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆரம்ப நிகழ்விலே நான் கலந்து கொண்டிருந்தேன். இன்றைய தினம் கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டும். எனக்கு இது ஒரு கௌரவிப்பு நிகழ்வு என்று தெரியாது. ஆனால் இன்றைய தினம் ஒரு கொக்குவில் ஆரம்ப பாடசாலையின் அதிபராகவும் ஒரு கல்வியலாளராகவும் இணைந்த ஒரு சந்தர்ப்பத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் நினைத்திருந்தேன். இன்றைய தினம் எனக்கு வழங்கப்பட்ட இந்த கௌரவத்திற்கு மனப்பூர்வமான நன்றிகள். ஒவ்வொரு பாடசாலைகளிலும் பொது நிறுவனங்களிலும் இந்த மடத்தினரால் பகிரத பிரயத்தனத்துக்கு அப்பால் தான் அந்த சிவன் ஆலயம் அமைக்கப்பட்டு வருகின்றது. நிச்சயமாக இவர்களை இந்த எதிர்பார்ப்பு இன்னும் பல பாடசாலைகளுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். ஒவ்வொரு இளைய சமுதாயத்தினருக்கும் நாங்கள் சிவன் அருளை, சிவன் பக்தியை வழங்கும் போது நிச்சயமாக இந்த சமுதாயம் ஒரு நேர்மையான பொறுப்புணர்வுடைய சமய விழுமியங்களை பேணக்கூடிய, இன்னும் சிறப்பாக விஜயசுந்தரம் சார் குறிப்பிட்டது போல அந்த சிவ கடாட்சம் பெற்றவர்களாக சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். நிச்சயமாக எமது பாடசாலையிலே ஒவ்வொரு குழந்தைகளும் அந்த நந்தியின் காதிலே வந்து தங்களது வேண்டுகோளை வைக்கும் போது நான் நினைத்துக் கொள்வேன், அதீத நம்பிக்கை தான் அதை செயல்படுத்த வைக்கின்றது. ஆகவே இவர்களது எதிர்பார்ப்பு நிறைவாக அமைய வேண்டும் என்று எங்கள் பாடசாலையில் வீற்றிருக்கும் தாயுமான சுவாமிகளின் பாதார விந்தங்களை வேண்டி இந்த கௌரவிப்புக்காக மீண்டும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.